வணக்கம். 2025 ஏப்ரல் 11 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவான தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி சற்று விலகி செயலிழந்து உயரழுத்தத்துடன் போராடி முற்றிலுமாக செயலிழந்து காற்று சுழற்சியாக மாறியது. தெற்கு காற்றை ஈர்க்கும் சக்தி சற்று குறைந்திருக்கிற காரணத்தினாலே மதிய வேளையில தமிழ்நாட்டின் கடலோரம் வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று திடீரென்று உள்ளே நுழைந்து கிழக்கு மேற்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி மாலை இரவு இடிமழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அந்த இடிமழைப்பொழிவு நேற்றைக்கு மாலையே கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் தொடங்கிவிட்டது. அந்த மழைப்பொழிவு திருப்பத்தூர், வேலூர் மாவட்டங்களுக்கு பொழிந்து பிறகு ஆந்திர பகுதிக்கு போய் நெல்லூர் வரை பொழிந்து பிறகு மீண்டும் தமிழ்நாட்டின் திருவள்ளூர், வட சென்னை பகுதிக்கு வந்து மழைப்பொழிவை அதிகாலை கொடுத்தது. அதன் அடிப்படையில் கத்திவாக்கத்தில் 61 மில்லிமீட்டர் மழைப்பொழிவும், மாதவரத்தில் 23, அம்பத்தூரில் 17, மணலி நியூ டவுனில் 16, கொளத்தூரில் 13, புழலில் 10, அயம்பாக்கத்தில் 10 மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இதே போல மழைப்பொழிவு தருமபுரி மாவட்டத்தில் பாலக்கோடு 18 மில்லிமீட்டரும், அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாம்பழத்துறையாறு 13, களியல் 12, மேலும் நிறைய இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பரூர் 26, நெடுங்கல் 18 என்று மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. உசிலம்பட்டி மதுரையில் 20 மில்லிமீட்டரும், மேலும் மங்களாபுரத்தில் 13 மில்லிமீட்டர் நாமக்கல் மாவட்டத்திலும் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு மாலை இரவில் கர்நாடக எல்லையோரத்தில் கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஈரோடு, நீலகிரி மற்றும் திருப்பூர் வடக்கு, கோயம்புத்தூர், சேலம், நாமக்கல் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. நாளை கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அவ்வப்பொழுது கடலோரமாக வரும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தாலும் வரக்கூடிய நாட்களில் கடலோரத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் சாதகம் இருக்கு. ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.